பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சுபவிரயத்திற்குண்டான அனுகூலம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அதை முதலீடு செய்வதனால் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். இந்த மாதம் ஏப்ரல் மாதம் முழுவதுமாக தொழில் ரீதியாக என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். திட்டமிட்டு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற அனுகூலங்கள் மாலையிலிருந்து நல்ல விஷயங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்திற்குண்டான நல்ல செய்திகள் வருவது மனதில் தெளிவும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மட்டும் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக உறவு முறையிலிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். செல்வாக்குகள் படிப்படியாக கூறுவது கண்கூடாக பார்க்கலாம். கூடுவது மிக சிறந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். பணவரவுக்குண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். உங்களுக்கு ஏற்ற வரக்கூடிய பணங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். அது விலக்கி கொள்ளக்கூடிய நல்ல அமைப்பு தெளிவும் சந்தோஷம் தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். லாபத்தின் அளவு தொழிலிலும் காணப்படும், உத்தியோகத்திலும் காணப்படும், வியாபாரத்திலும் காணப்படும், படிப்பிலும் காணப்படும். மனசோர்வு மட்டும் ஏதோ ஒரு குழப்பம் காணப்படும். சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதனால் அந்த குழப்பம் என்பதனால் தினமும் பங்குனி மாதம் எந்த காலத்திலும் வந்தாலும் அனுமன் சாலிசா கேட்பது சகல விதத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் தடைகளை தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அதே சமயம் இரவு மணி ஒம்பது மணி வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தடைகள் இல்லாமல் பார்த்து கொள்வதும், வாகனத்தில் கவனமாக இருப்பதும், தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக பதட்டமில்லாமல் இருப்பது ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தருவதும், தடைகள் தவிடுபடியாக்குறதும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவதும், இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவதும், இரவு ஒம்பது மணி ஒரு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரம் வருவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். சந்திராஷ்டிரமத்தில் மனக்குழப்பம் இல்லாமல் இருந்தால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயர்வதும், துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. லாபம், சந்தோஷம், அனுகூலம், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் படிப்படியாக காணப்படுவது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். டக்கென்று இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது யோகமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. தொழில் ரீதியாக அனுகூலங்கள் டக்கென்று ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் டக்கென்று விலகுவது சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் நம்பிக்கையும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.